உலகில் எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். மேலும் தாய் வரம் வேண்டி நிற்கும் என் சகோ சகோதரிகள் அனைவருக்கும் வீடு கூடிய விரைவில் வரம் கிடைக்க மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எள் எண்ணெய் போடுறாங்க, அடிக்கடி விளக்கு போடுறாங்க. நானுமே பார்த்துருக்கேன், நானுமே போட்டிருக்கேன். ஆனால் அது வந்து ஒரு சிலர் வந்து போடக்கூடாது, எள்ளில் போடக்கூடாது அப்படின்றாங்க. நம்மளுக்கு முக்கியமாக சனி பகவானுக்காக தான் இந்த எள் எள்ளில் போடுறது, விளக்கு போடுறதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து போடலாமா போடக்கூடாதா, எப்படி போடணும் அப்படின்றத தான் நான் கேள்விப்பட்ட, நான் தெரிஞ்சுக்கிட்டதை உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். பொதுவாகவே சனி பகவானுக்கு எப்படி விளக்கேற்றணும்னு பார்த்தீங்கன்னா, எள்ளுலேருந்து எடுக்கப்பட்ட நல்லெண்ணெயை தான் வச்சு விளக்கு போடணுமா, அதுவே சாஸ்திர முறைன்னு சொல்கிறாங்க, ஆகம முறையும் கூட அப்படின்னு சொல்கிறாங்க. எள்ளை எரித்து தீபமாக போடுற வழக்கம் வந்து இலங்கை நாட்டிலேருந்து வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இருக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. எள்ளை எரித்து வள தீபம் ஏற்ற வழக்க தவறான தவிர்க்க வேண்டிய ஒரு செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வழக்கம் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்தால் இந்த வழக்கம் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எள்ளை எரித்து விளக்கிடும் முறை வந்து இலங்கையிலேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே தான் அங்கே தான் வந்து எள்ளை சிறு மூட்டையாக கட்டி நல்லெண்ணெயில் இட்டு விளக்கு விளக்கேற்றுவாங்க. அதனால தான் இலங்கை வந்து ஒரு மாதிரி அமைதி இல்லாமல் இருக்குது அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. அந்த பழக்கம் தான் நம்ம நாட்டுக்கும் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் கேள்விப்பட்டதான் சொல்கிறேன், இப்படிலாம் வந்திருக்கு செஞ்சுருக்குன்ட்டு. இருக்கலாம். ஏன்னா கடவுள் கடவுள் அருள் இருந்தால் எல்லாமே மாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியேவும் அந்த த இது வந்து இந்த பழக்கம் வந்து சனி பகவானுக்கு விருப்பத்தகுந்த பழக்கம், விரும்பத்தகுந்த ஒரு இது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எள்ளை எரித்து விளக்கு போடுறது. எள்ளுலேருந்து எடுக்கப்பட்ட எண்ணெயில் போட்டோம்னா வீடு நாடு சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே எள்ளு சூடாக இருக்கும்போது வந்து அந்த எள்ளுலேருந்து வெளிப்படுறது வந்து வெப்பம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எள்ளுலேருந்து எடுக்கப்படும் எண்ணெய் வந்து குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எள்ளெண்ணெயை தீபம் போட்டு வணங்கினா சனி பகவானுக்கு வந்து நம்மளோட பிரீத்தியை வந்து தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடிலாம் முக்கூட்டு எண்ணெய் அப்படின்னு சொல்லி ஆதி காலத்தில் பனை எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், எள்ளெண்ணெய் தான் அந்த ஆலயங்களில் பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வரலாறுல இருக்குது அப்படின்றாங்க. வசதியானவங்க மட்டும்தான் பசு நெய்யில் விளக்கு போடுவாங்க அந்த காலத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி விளக்குன்னு ஏற்றுறதுக்கு பல வகையான எண்ணெய்கள் வந்துருச்சு அப்படின்றாங்க. உண்மை தான், நிறையா வகையில் நிறையா எண்ணெய்கள் வந்திருக்கு. எள்ளெண்ணெய் கொண்டு போடப்படும் வந்து தீபமே உத்தமமானது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லெண்ணெய் கொண்டு போடுறது ஆகம முறைப்படி அதைத்தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நற்பலன்களை வந்து அடைய அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மகான் வந்து காஞ்சி சாமி வந்து கூட இது வந்து தவறான முறை எள்ளில் போடுறது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அப்படி யாராவது இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? எள்ளில் போட்டிருக்கீங்களா? ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து எள்ளை தவிர்த்துட்டு எள் எண்ணெயில் போடலாம். நன்றி.